ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளான முறையில் வந்து ஆடிப்பூரம் வழிபாடு வந்து நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அம்மன் தெய்வங்கள் இருக்காங்க, விக்கிரகங்கள் இருக்குது. அதனால் வந்து இந்த ஆடிப்பூரம் வழிபாடை நான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய விக்கிரகங்கள் வந்து என்னென்ன விக்கிரகங்கள் இருக்காங்க அம்மன்கள் அப்படின்னா, என்கிட்ட வந்து அன்னபூரணி அம்மா இருக்காங்க, சரஸ்வதி அம்மன் இருக்காங்க, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வராகி அம்மன் இருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே கருமாரி அம்மன், சமயபுரத்து மாரியம்மன், அதுக்கு அடுத்தது காமாட்சி அம்மன் இருக்காங்க. இதனால் வந்து இந்த ஆடிப்பூரம் வழிபாடை நான் வந்து வீட்டில் சிம்பிளாகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. எப்பொழுதுமே வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆடிப்பூரம் பூரண நட்சத்திரத்தில் வந்து இந்த விளக்கு ஏற்றி இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் இதில் இருக்குது. இது என்ன அப்படின்னா கோவில்களில் ரொம்ப இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுன்னே நான் சொல்லுவேன். கோவிலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அம்மனுக்கு வந்து வளகாப்பு நடத்துவாங்க. அதாவது வந்து வளையலெல்லாம் போட்டு வளகாப்பு நடத்துவாங்க. அந்த நாளை தான் இன்றைக்கி வந்து நம்ம வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். நானுமே அப்படி தான். எப்படி ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு நம்ம எப்படி வளகாப்பு பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி என்னுடைய அம்மனுங்களுக்கு நானுமே வந்து வளகாப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வளையல் மாலை அப்படிலாம் நான் வந்து அவங்களுக்கு வந்து சாத்தியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் வந்து விக்கிரகங்களுக்கு வந்து நானுமே இந்த மாதிரி வந்து வளையல் மாலைலாம் சாத்தி இன்றைக்கி அவங்களுக்கு இதே மாதிரி தான் சந்தனம் குங்குமத்தில் அதே சீமந்தத்தில் எப்படி நலங்கு விடுவாங்களோ அதே மாதிரி தான் என்னுடைய விக்கிரகங்களுக்கும் நான் பண்ணியிருக்கேன். இதை பாருங்கள், ஃபோட்டோலலாம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதை பாருங்கள், இந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் வந்து நான் நலங்கு வச்சுருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னால் முடிஞ்ச ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருக்கேன், ரொம்ப பண்ணலை. என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி தக்காளி சாதம் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சீமந்தம் வீட்டில் நம்ம ஒருத்தருக்கு பண்ணோம் அப்படின்னா 5 வகையான சாதம், 7 வகையான சாதம், 9 வகையான சாதங்கள்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னால் வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு சாதம் தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. அதனால் வந்து அந்த ஒரு சாதம் மட்டும் அம்மனுக்கு படைச்சிருக்கேன்.
என்னுடைய வராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வளையல் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல. வளையல் இந்த மாதிரி போட்டு விட்டுருக்கேன் கையில். இந்த மாதிரி மாட்டி விடுங்க. ரொம்ப வந்து அவங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தோம் அப்படின்னாலும் இந்த வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா வந்து அந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து அம்மனுடைய அருள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா மேலே இடம் இல்லை, அதனால் வந்து தாம்பூலம் வந்து கீழே வச்சுருக்கேன். என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா பட்டு சாரி வந்து ஒரு ரெட் கலர் பட்டு சாரி தான் வந்து இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். அதில் என்னதான் வந்து பட்டு சாரிலேயே வந்து ப்ளவுஸ் பிட்டு இருந்தாலும் தனியாகவே ஒரு ப்ளவுஸ் பிட்டும் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சீமந்தம்னாவே வந்து கலர் கலரான வளையல் தானே போடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து சீமந்தம் வளையல்னு சொல்லி வாங்கி இந்த மாதிரி நான் வந்து இந்த தாம்பூலத்தில் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது சரடு வச்சுருக்கேன், தாலி கயிறு, அதுக்கு அடுத்தது மஞ்சள் குங்குமம், ஒரு சீப்பு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து பூ வச்சுருக்கேன். வாசனை நிறைந்த பூ வந்து சாத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வாசனையான பூவு போட்டு இன்றைக்கி அவங்களுக்கு வந்து இந்த நாளில் வந்து விசேஷமாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளை நல்லபடியாக வச்சுருப்பாங்கங்க. கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன், இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும், இதுதான் பழக்கம், இந்த பழக்கத்தை தான் நம்ம செய்யணும்னு கிடையாது. தெய்வங்கள் பெண் தெய்வம் நம்ம வீட்டில் இருந்தாவே கண்டிப்பாக வந்து நம்ம செய்யலாம். என்கிட்ட இருக்கிறதுனால விக்கிரகங்கள் இருக்கிறதுனால இன்றைக்கி அவங்கள வந்து நான் அப்படியே வெறுமையாக வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா அவங்களுக்குமே வளகாப்பு பண்ணி பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. அது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிட்டேன். இந்த வந்து பூரண நட்சத்திர நேரத்தில் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நிறைவு நல்ல பலனே உங்களுக்கு தருவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தெய்வத்திற்குமே ஒவ்வொரு நேரங்கள் ஒவ்வொரு விசேஷங்கள் வரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். குலதெய்வம் விளக்கும் ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். ரெண்டு சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். ஆடி மாதத்தில் எப்போதுமே குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. தாம்பூலம் வந்து உங்களால் முடிஞ்சது சிம்பிளாக இந்த மாதிரி வைங்க. வெத்தலை பாக்கு வச்சிடுங்க. ஏன்னா வெத்தலை பாக்கு வச்சு அம்மனை நம்ம வீட்டுக்கு வரவேற்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க வருவாங்க, நமக்கு நல்லது செய்வாங்க. இன்றைக்கி என்கிட்ட இருந்த சின்ன குட்டி குட்டி வளையல் வாங்கிட்டு வந்து, இது எல்லாமே வந்து கண்ணாடி வளையல் தான் வாங்கிட்டு வந்து அழகாக பாருங்கள், அவங்களுக்கு நலங்கு வச்சு என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இது பார்க்கும்பொழுது. இங்கே பாருங்கள், சந்தனம் குங்குமம் இந்த மாதிரி வச்சு அச்சதெல்லாம் போட்டு இன்றைக்கி அவங்களுக்கு நான் நலங்கு வச்சது எனக்கு ரொம்ப மனசு, நம்ம வீட்டில் ஒருத்தவங்களுக்கு பண்ணுற மன நிறைவு வந்து எனக்கு கிடைக்கிது இந்த மாதிரி பண்ணும்பொழுது. என்னுடையது பூஜை அறை வந்து ரொம்ப சின்ன பூஜை அறையாக இருக்கிறதுனால என்னுடைய விக்கிரகங்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து சிலைகள் வச்சிருக்கிறது, சின்ன சின்ன சிலைகள் வச்சுருக்கேன். எனக்கு என்னவோ மனசு வந்து எல்லாம் வந்து கோவில்களை வழிபாடு பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற அம்மன் தெய்வத்திற்கு நம்ம எந்த விதமான வழிபாடு பண்ணாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சது சிம்பிளாக பண்ணியிருக்கேங்க. இது தப்பாக கரெக்டான்றது எனக்கு தெரியாது. என்னால் முடிஞ்சது வீட்டில் இந்த வழிபாடை பண்ணி முடிச்சிட்டேன். இது பழக்கம் இருக்குமா பழக்கம் இல்லையா அப்படியெல்லாம் நான் பார்க்கல. ஏன்னா என்கிட்டயுமே வந்து பெண் தெய்வங்கள் இந்த விக்கிரகங்கள் இருக்குது இல்லையா, அதனால் அவங்கள வெறுமையாக நான் வைக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரே ஒரு தாம்பூலம் வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து அம்மனுக்கு வந்து இந்த சாரீ வச்சு எப்பொழுதுமே வந்து தாம்பூலத்தில் வந்து புடவை வைக்கும்பொழுது என்ன கலரில் வைக்கலாம் அப்படின்னா பச்சை கலரு, சிகப்பு கலர், மஞ்சள் கலர், இதுதான் வந்து அம்மனுக்கு உகந்த நிறம். இந்த நிறத்தில் ஏதாவது ஒரு கலரு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இது பண்ணுறதுனால, இந்த பூஜை பண்ணுறதுனால என்ன நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணி பாருங்கள், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணமும் கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது ஒரு மங்கள விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்குங்க. அடுத்த ஆடிப்புறத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மங்கள விஷயம் நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் அம்மனுக்கு வந்து சீமந்தம் பண்ணி வளகாப்பு பண்ணி இந்த மாதிரி பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து ஒரு குழந்தை தவழும் என்றதே ஐதீகம். இதை தான் நான் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் குழந்தைக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, குழந்தைங்கெல்லாம் நிறையவே இருக்காங்க. ஆனால் என் வீட்டு பூஜை அறையில் என்னுடைய அம்மன்களை வெறுமையாக வைக்கக்கூடாது. பெண் குழந்தை இருக்கா, பெண் குழந்தை நல்லபடியாக இருக்கணும், கல்யாணம் பண்ணி நல்லபடியாக வாழணுன்றதுக்காகவே இந்த பூஜையை நான் நிறைவுபடுத்தியிருக்கேன். இந்த பூஜையை உங்களுக்கு நீங்களும் வீட்டில் சிம்பிளாக நிறைவுபடுத்திடுங்க, செஞ்சு பாருங்கள். இதுக்கு வேண்டிய பலன் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். நானுமே அப்படி தான் சிம்பிளாக தான் நான் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணாவே போதுங்க, அம்மன் ஏற்றுப்பாங்க. இன்றைக்கி நான் ஆடி மாதத்தில் வரும் இந்த ஆடிப்பூரம் விழாவை அதை வழிபாடை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு வழிபாடு செஞ்சு பலன் அடையுங்க. நன்றி. Thank you.